குருவே சரணம். பிரம்மா, அதாவது நான்முகன். இந்த பிரம்மாவை பத்தின ரகசியங்களை இன்னைக்கு நாம பகிர்ந்துக்க போறோம். பிரம்மான்னா யாரு? அவருக்கு ஏன் நான்முகன்னு பேர் வந்துச்சு? அவர் ஏன் படைப்பாளின்னு சொல்றாங்க? அவருடைய உண்மையான குணங்கள் என்ன, வலிமை என்ன? இதை பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். பிரம்மான்னா எல்லாருக்குமே தெரியும். பிரம்மான்னா என்னன்னா, அவர் படைக்கிறவரு, அவர் தான் தலையெழுத்தை எழுதுறவரு, அவருக்கு 4 தலை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இங்க நாம பேசுறது என்னன்னா, உண்மையிலே 4 தலையோட ஒருத்தர் இருக்கிறாரா, உண்மையிலே அவர் உட்கார்ந்து எல்லாரோட தலையெழுத்தை எழுதுறாரா அப்படிங்கிறத பத்தி சித்தர்களுடைய பார்வையில. இங்க உண்மையிலேயே சித்தர்களுடைய வேதம் தான் உண்மையான வேதம். ஏன்னா அவங்க தான் பிரபஞ்சத்தையும் உடம்பையும் கனெக்ட் பண்ணி அதுக்கு பின்னால இருக்கிற ரகசியங்கள் அத்தனையும் உலகத்துக்கு சொன்னவங்க. பின்னாடி தன்னுடைய தேவைகளுக்காக, தனக்கு ஆதாயத்திற்காக அது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, கதைகள் பேர்ல, தவறான வழிகாட்டுதலின் பேர்ல அதுக்கு பின்னால இருக்க உண்மையை நாம தெரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவில்ல இறை மூர்த்தத்துக்கு ஒரு பேர் இருக்கு, அந்த பேருக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குன்னா அது அத்தனை தத்துவம். அந்த தத்துவத்தை நாம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த மண்ணுல இருக்கிற ஒவ்வொருத்தருடைய கடமை. ஏன்னா அது ஒரு கலாச்சாரம். நம்ம தேசத்தோட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமே அந்த கலாச்சாரம் தான். அதுக்கு பேர் மதம், இந்து மதம் அந்த மாதிரி பேரெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த மண்ணுல மதமே கிடையாது. இதெல்லாம் கலாச்சாரம், கலை. நான் பயன்படுத்துற அத்தனையுமே, நான் பின்பற்றி போற அத்தனையுமே கலை. அந்த கலையினுடைய சாரங்கள் தான். ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்குது? அதெல்லாம் மூட நம்பிக்கை, கட்டுக்கதை, ஆன்மீகங்கிற பேர்ல ஏமாற்றுங்கிற பாதையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னு தெரியணும். இங்க ஏன் ஒண்ணு பிரம்மான்னு கொண்டாடப்படுது? அந்த பிரம்மாவோட குணம் என்ன? ஏன் அதுக்கு அந்த பேர் வந்துச்சுங்க? அதுக்கு பின்னால ஓராயிரம் ஆச்சரியங்கள் இருக்குது. சித்தர்கள் என்ன சொல்றாங்க? பஞ்சபூதங்கள்ல முதல் பூதமான ஆகாய பூதம் சலனமே இல்லாமல் வெட்ட வெளியாக வெற்றிடமாக இருந்த பொழுது முதன் முதலாக சலனமாகி இந்த உலக பிரபஞ்சத்துல அறிமுகமான முதல் பூதம் காற்று. அந்த காற்றிலிருந்து தான் ஒவ்வொன்றும் வளர்ச்சியின் அடிப்படையில நெருப்பாச்சு, நீராச்சு, நிலமாச்சின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுல காற்று பூதம் தான் இந்த உலகில் முதன் முதலாக சித்தர்களால் அறியப்பட்ட முதல் பூதம்னு சொல்லலாம். அதனால தான் காற்றை கடவுள் எல்லாத்துக்கும் தொடக்கக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த காற்றுக்குள்ளார ஏகப்பட்ட நுணுக்கம் இருக்கு. காற்று சலனத்தை ஆரம்பிக்கும் பொழுது முதன் முதலாக அதன் சலனத்தின் உள்ளே அறியப்பட்ட முதல் வஸ்து, முதல் சத்து. அந்த சத்துக்கு ஒரு பேரே இருக்கு, தனஞ்செயன் அப்படிங்கிற பேரே இருக்கு. அந்த சத்து தான் சகல விதமான அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் முதல் தொடக்கமா இருந்திருக்குது அப்படிங்கிறதான் சித்தர்களுடைய பார்வை. அந்த தனஞ்சயன் இருந்துனா எல்லாம் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அந்த தனஞ்சயன் தான் எல்லாவற்றிற்கும் மூல தொடக்கமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனஞ்சயன்ல இருந்து பாத்தீங்கன்னா தனஞ்சயனுக்கு இணை, தனஞ்சயனுடைய துணை அப்படின்னு சொல்ற மாதிரி அந்தர்யாமி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு காற்றை சொல்றாங்க. அவர் யாருன்னா அதுக்கு ஒரு ஜீவ வித்து மாதிரி. அந்த தனஞ்சயனுடைய துணைவி அப்படின்னு சொல்ற மாதிரி ஈசானன் என்ற இன்னொரு காற்றை சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு காற்றுகளும் அடுத்தடுத்து உணரப்பட்டது அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு காற்றுக்கும் ஒரு குவாலிட்டி இருக்கு, ஒரு குணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்ப தனஞ்சயனிலிருந்து ஒவ்வொன்றாக உருவாகி வருது. அவருக்கு 4 தலை அப்படின்னு என்ன சொல்றாங்க? தலை அப்படின்னா முதன்மை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. தலைனா இது இல்ல, முதன்மை. இதுக்கு தலைன்னு நம்ம பேர் சொல்ல முடியாது, இதுக்கு பேரு சிரம் அப்படின்னு பேரு. ஆனா ஏன் இதுக்கு தலைன்னு பேர் வந்துச்சுன்னா, இதுதான் ஒட்டுமொத்த உடம்புலையும் முதன்மையானது அப்படிங்கிறதுனால அதுக்கு தலைன்னு பேர் வந்துச்சு. 4 தலை அப்படின்னா அந்த ஒருவனுக்கு 4 முதன்மையான ஒன்று இருந்திருக்கு அப்படின்னு சொல்லித்தான் அதுக்கு தலைன்னு பேர் வந்துச்சு. இந்த தனஞ்சயனை முதன்மையானவனாகவும், அந்த முதன்மையானவன் தன்னிடம் 4 வகையான முதன்மையான குணம் கொண்டவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் 4 தலை அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா விதமான படைப்புகளுக்கும் மூல காரணமாக இருந்தவன் அப்படிங்கிறதுனால அதுக்கு பிரம்மன்னு பேர். பிரம்மம்னா என்னன்னா எல்லாத்துக்கும் முதன்மை, எப்ப தொடங்கிச்சுன்னு தெரியாது, எப்ப முடியும்னு தெரியாது, அழிவே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு வஸ்து, அதுக்கு பேரு பிரம்மம்னு பேரு. அப்படி எல்லாவற்றிலும் முதன்மையாக இருந்து கொண்டு அதனுடைய தொடக்கம் எப்பொழுது, அது எப்ப முடியும்னு தெரியாம இருந்த ஒரு வஸ்து, ஒரு சத்து, ஒரு காற்று, அதனுடைய பேர் தனஞ்சயன். அதனால அவனுக்கு பேர் பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியறதுக்காக வேண்டி ஆண்பால் பெண்பால் தத்துவத்தின் அடிப்படையில பிரம்மன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்கிட்ட இருந்து அடுத்தடுத்த உற்பத்திகள், அந்தர்யாமி, ஈசானன், முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன் அப்படின்னு சொல்லிட்டு உற்பத்திகள் வருது. அது அத்தனைக்கு ஒரு குணம் இருக்குது. இவர் இவர் இது இந்த வேலையை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுல பிரதானமா என்ன பண்றாங்க, ஒருவனை தனித்து விடுறாங்க. அவர் யாருன்னா ஈசானன் என்ற காற்றை தனித்து செயல்பட விடுறாங்க. மீதமுள்ள 4 பேரையும் தன் கூட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாரு இந்த பிரம்மம் என்று சொல்லக்கூடிய தனஞ்சயன் என்ற காற்று. அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி என்ற 4 காற்றை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாரு. ஈசானனை மட்டும் தனியா செயல்பட விடுறாரு, தனித்துவமாக செயல்பட விடுறாரு. இதுதான் அதனுடைய தத்துவம். பிரம்மா என்றும் பிரம்மம் என்றும் அழைக்கப்படக்கூடியது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காற்று தனஞ்சயன் என்ற காற்றைத்தான். இந்த தனஞ்சயனுடைய குவாலிட்டி என்னன்னா, கரு என்ற பேரில் நாம உருவாகும் பொழுது அந்த கரு என்ற பேரில் உள்ளே நுழைபவனுடைய பேர் தனஞ்சயன். இறுதியாக வெளியே போறவனும் தனஞ்சயன் தான். அப்போ ஒரு வீட்டுக்குள்ளார முதல்ல நுழையிறதும் அந்த ஆளு தான், கடைசியா வீட்டை பூட்டிட்டு வெளியில போறதும் அந்த ஆளு தான். அந்த ஆள் பேர் தனஞ்சயன்.
அப்படிப்பட்ட ஒருவன் தனக்கு கீழே 4 பேர் வச்சிருக்கான். அந்த 4 பேர் யாருன்னா முதன்மையானவர்கள். முதன்மை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எல்லாத்தையும் முத முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு தொடக்கி வைக்கிறவங்கன்னு அர்த்தம். அப்படி ஒரு 4 பேரை தனக்கு தலையாக முதன்மையாக கொண்டிருந்தான். அதனால அந்த 4 பேருக்கு 4 வேதம்னே ஒரு பேர் இருக்கு. அப்ப பிரம்மம் என்று சொல்லக்கூடிய பிரம்மாவுக்கு 4 தலை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பிரம்மா என்று சொல்லக்கூடிய தனஞ்சயன் தன் கூட 4 பேரை வேலையாட்களாக தலையாக இப்ப முதன்மையாளர்களாக வச்சிருக்கிறார், முதலமைச்சர்களாக வச்சிருக்கிறார்னு அர்த்தம். தான் ஏதோ ஒன்றை ஒன்று செய்ய போறாரு, அதை இந்த 4 பேரை வச்சு செய்யறாரு. அதை தலை எழுத்து, இந்த 4 பேர் எழுதக்கூடிய எழுத்து. அப்படி எழுதுனா எழுத்து இல்லை, அதனுடைய குவாலிட்டியின் அடிப்படையில நடக்கக்கூடிய செயல்களுக்கு பேர் தலை எழுத்துன்னு பேர். இவங்களுடைய குணம் என்ன அப்படின்னா, ஒரு உதாரணம், காலையில் அடிக்கக்கூடிய சூரியன் உதயமாகும் நேரத்தில் வரக்கூடிய அந்த சூரிய ஒளியை நாம் எல்லாருமே கொண்டாடுவோம். இறைவா போற்றி, சூரியனை போற்றி, பாஸ்கராய போற்றி, ஆதித்தாய போற்றி அப்படின்னு சூரியனை கொண்டாடுவோம். ஆனா அதே சூரியனை மத்தியானம் 12 மணி 1 மணிக்கு கொண்டாடுவோமான்னு பார்த்தா ஐயோ அம்மான்னு அலறி ஓடுவோம். ஏன்? அதே சூரியன் தான், அதே ஒளி தான், ஏன் மாறணும்? அது தன் இருப்பிடத்தை தாண்டி வேறொரு நிலைக்கு வரும் பொழுது அதனுடைய வீரியம் அதிகமாகும் பொழுது அதை நம்ம ஏத்துக்க முடியல. அதே மாதிரி பிரபஞ்சத்துல காற்று தேவைப்படுற நேரத்துல தேவைப்படுற அளவுல இருந்து அந்த காத்தை ஆஹா எவ்வளவு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு காத்து அப்படின்னு சொல்லுவோம். அதே காத்தை ஆடி மாசம் புழுதி பறக்க பார்க்கும்போது இது என்ன இப்படி அடிக்குதுன்னு சொல்லுவோம். காத்து தேவையா இருந்தாலும் காத்தினுடைய குணம் மாறும் பொழுது, காத்தினுடைய தன்மை மாறும்போது நம்ம அதை ஏத்துக்க கூட முடியல. அப்படி இந்த பிரபஞ்சத்துல தனஞ்சயனாகட்டும் அல்லது முக்கியன் வைரவன் பிரபஞ்சனன் அந்தர்யாமியாகட்டும் அல்லது ஈசானனாகட்டும் இன்னும் பிற காற்றுகளாகட்டும், அது அதனுடைய இயல்பான குணத்தை இழக்காமல் இருக்கும் பொழுது அந்த காற்றுகள் எல்லாம் கொண்டாடப்படக்கூடியதா இருக்குது. அதனுடைய இயல்பான அந்த இயல்பு குணம் மாறாமல் வலிமை குறையாமல் இருக்கும் பொழுது அது இந்த சரீரத்தில் உள்ளே நுழைந்தால் அதன் வலிமையின் பேரிலேயே இந்த சரீரம் அத்தனை வடிவமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். முக்கியன் உள்ள ஆரோக்கியமா நுழைகிறார், வைரவன் பிரபஞ்சனன் அந்தர்யாமி எல்லாரும் ஆரோக்கியமா உள்ள வர்றாங்கன்னா அவர்களின் மூலமாக உருவாக்கப்படும் இந்த உடலும் உடல் சார்ந்த கடைசி வரைக்குமான வாழ்வும் ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். இதைத்தான் தலை எழுத்துன்னு சொன்னாங்க. அவங்க உள்ள நுழையும் போது கொஞ்சம் வலிமை குறைஞ்ச மாதிரி, செயல்திறன் குறைஞ்ச மாதிரி உள்ள வர்றாங்கன்னா அதன் அடிப்படையிலேயே இந்த உடலும் உடல் சார்ந்த வாழ்க்கையும் வடிவமைக்கப்படும். நல்ல ஆக்டிவா இருக்கிறவர்கிட்ட வேலை சொல்லி பாருங்க, எந்த வேலையை சொன்னாலும் எவ்வளவு நேரம் வரைக்கும் சலிக்காம செய்வார். அவரே ஆக்டிவ் குறைஞ்சு போய் டல்லா தூக்க கலக்கத்துல பசி மயக்கத்துல இருக்கிறாருன்னு அப்ப வேலையை சொல்லி பாருங்க, வேண்டா வெறுப்பா செய்வாரு. எல்லா வேலையும் செய்வாரான்னு கேட்டா கொஞ்சம் வேலையை செய்வார், கொஞ்சம் வேலையை தவிர்ப்பாரு.
செய்யற வேலை சுத்தமா இருக்கும் பார்த்தா இருக்காது. அப்போ நல்லா புரிஞ்சுங்க, ஒரே மனிதன் தான். தான் இருக்கக்கூடிய தயார் நிலையை பொறுத்து தான் வேலையும் நடக்குது. அவங்க உள்ளே நுழையும் போது இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை பொறுத்து தான் என் உடம்போடைய வளர்ச்சியும் என் வாழ்க்கையினுடைய சந்தோஷம் ஆரோக்கியமும் தீர்மானிக்கப்படுது. இதைத்தான் தலை எழுத்து அவங்க உள்ள நுழை. இதைத்தான் அப்பவே என்ன பண்ணுவாங்கன்னா, சாந்தி முகூர்த்தம்னு ஒன்றை குறிப்பாங்க திருமணத்துக்கு அப்புறம். அந்த சாந்தி முகூர்த்தம் எப்போ நடந்தா, ஆணும் பெண்ணும் சேர்ந்தா எப்போ கரு உருவாகும், இப்போ கரு உருவாகிற நேரத்தில் மேலே இருக்கிற காற்று எந்த வலிமை இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு கணக்கே வச்சுருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் வந்து சில கூமுட்டைகள்லாம் வந்து அந்த சாஸ்திரங்களையும் கலாச்சாரங்களையும் தவறாக பேசுனதோட விளைவு இன்னைக்கு அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. அதனால எப்போ அந்த நார்ச்சந்தியை பற்றி நமக்கு தெரியாமல் போச்சோ, அது எப்போ உள்ள நுழையுது, அதனுடைய வலிமை தீர்மானிக்கிறதெல்லாம் நமக்கு தெரியாமல் போச்சோ, அப்போவே எல்லாம் போச்சு. அப்போ அந்த பிரம்மா என்ன பண்றாரு, தனக்கு கீழே இருக்கிற அந்த 4 பேரை வச்சு தான் நம்ம வாழ்க்கையவே டிசைன் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொருத்தரோட உடம்புக்குள்ளேயும் பிரம்மான்னு சொல்ற, அந்த நார்ச்சந்தின்னு சொல்ற, ஈசானன்னு சொல்ற எல்லாமே குவாலிட்டி வேறையா இருக்கும். அதன் அடிப்படையில தான் அவங்க வாழ்க்கையும் இருக்கும். நான் அனுபவிக்கிற நன்மை, தீமை, ஆரோக்கியம், நோய் என்னவா இருந்தாலும் சரி, உள்ள இருக்கிற அந்த சிஸ்டத்தின் அடிப்படையில தான். இங்க பிரம்ம தத்துவமே என்னன்னா, மீண்டும் அந்த பிரம்மனுடைய வலிமையை நான் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் அந்த நார்ச்சந்தி என்று சொல்லக்கூடிய நால்வேதம் என்று சொல்லக்கூடிய அந்த 4 காற்றினுடைய வலிமையை தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் அந்த ஈசானன் என்ற காற்றினுடைய வலிமையை தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சு அந்த வலிமையானவர்களை வலிமையானவர்களாக உள்ள நுழைக்க தெரியுது. அதன் ஏற்கனவே வலிமை குறைஞ்சிருக்கிற இடத்துல அதை வலிமையா கொண்டே உட்கார வைக்க தெரியுது. என்னால ஆயுளை நீட்ட முடியும், ஆரோக்கியத்தை நீட்ட முடியும், மரணத்தை தள்ள முடியும், பிறப்பை ஜெயிக்க முடியும். அவ்வளவு சீக்ரெட் இருக்கு அந்த பிரம்மாவுக்கு பின்னால. அப்போ உலகம் சொல்லக்கூடிய அந்த பிரம்மா தனஞ்சயன் என்ற காற்றுக்கு இன்னொரு பெயர் தான் பிரம்மா. அவருடைய 4 தலை அப்படின்னு சொல்லக்கூடியது முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி என்ற 4 காற்றுகளுடைய பேர் தான். எதுக்கு அப்படி ஒரு பேரு? நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிராணன் போகுதே, பிராணன் போயிட்டா என்ன பண்றது, ஒரு மனுஷனுக்கு பிராணன் இல்லைன்னா என்ன, பிராணசக்தி தான் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். இதைத்தான் உலகம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. ஆனா சித்தர்கள் தான் சொல்றாங்க, அந்த பிராணசக்தியை இந்த ஒட்டுமொத்த காத்துல இருந்து பிராணசக்தியை தனியா வெளியில எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு காற்று துணையா இருக்கணும். அந்த காற்றினுடைய பேர் அந்தர்யாமி. அந்தர்யாமி நல்லா இருந்தா தான் பிராணசக்தி நல்லா நமக்கு கிடைக்கும். பிராணசக்தியை கவனிச்ச இந்த உலகம் அந்த பிராணசக்தியை உருவாக்குறதுக்கு காரணமா இருக்கிற அந்தர்யாமியை மறந்துருச்சு. ஆனா பாருங்க, நம்ம கலாச்சாரத்தை நினைவூட்டல்ல வச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. பகவானுடைய கீதை என்று சொல்லக்கூடிய உபதேசம் பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் நான் மாதங்களில் மார்கழியா இருக்கிறேன் இப்படின்னு ஒவ்வொரு காலங்களையும் சொல்லிக்கிட்டே வருவாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் சகல உயிர்களிடத்திலும் அந்தர்யாமியாக இருக்கிறேன். ஏன் பிராணன் எல்லாம் வாழ முடியாதே, பிராணனா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கலாமேன்னு பார்த்தா, அந்த பிராணனையே உற்பத்தி செய்யும் பிராணசக்திக்கு மூல இருப்பிடமாக நான் இருக்கிறேன்னு சொல்லி அந்தர்யாமி குறிப்பிடுறார். அப்ப அந்தர்யாமிக்கு எவ்வளவு வீரியம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒவ்வொரு காற்றுக்கும் ஒரு குணம் இருக்குது. இப்ப வைரவன் அப்படின்னு ஒரு காற்று இருக்கு. 4 காற்று, பிரதானமான காற்று 4ல வைரவன் ஒரு காற்று இருக்கு. இந்த காற்று தான் அபானன் என்ற காற்றை நமக்கு அடையாளம் காட்டுது. அபான காற்று தான் நம்முடைய வாழ்க்கையில சகல விதமான தோஷங்கள் இல்ல உடல் குற்றங்கள், கர்ம குற்றங்களை வெளியே தள்ளுறதுக்கு ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா அது அத்தனை வெளியே போகும்னு அர்த்தம். இந்த அபானன் காற்று ஆரோக்கியம் இழந்து இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய கர்ம குற்றங்கள் இல்ல உடல் குற்றங்கள் எதுவுமே வெளியே போறதுக்கு தடையா இருக்கு, இல்ல வெளியே போகாம இருக்குதுன்னு அர்த்தமாயிரும். அப்போ இப்ப அபானனை கவனிக்கிறதா, அபானனை அடையாளம் காட்டுற, அபானனை காத்துல இருந்து பிரிச்சு கொடுக்கிற வைரவனை கவனிக்கிறதா யோசிச்சு பாருங்க. நீங்க சகலத்தை விட்டுட்டு முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி என்ற 4 பேரை நீங்க கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா தோஷங்களுக்கும் முற்றுப்புள்ளியே வந்துருச்சுன்னு அர்த்தம். இதுதான் பிரம்மனை பற்றியும் பிரம்மனை சுற்றியுள்ள அந்த ரகசியங்களை 4 தலையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம். இது ரொம்ப அற்புதமானது. நம்ம சபை அரும்பாடுபட்டு நம்ம கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, பிரம்மான்னா எங்கேயோ யாரோ இல்லை, அவன் எங்க இருக்கான்னா தனஞ்சயன்கிற பேரால நம்ம உடம்புல இருக்கான். அந்த தனஞ்சயனுக்கு 4 தலைன்னு சொல்றது இன்னாரு, தனஞ்சயனுடைய துணைவியார்னு சொல்லக்கூடியது இன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் கண்டுபிடிச்சு அந்த காற்றை எப்படி அந்த காற்றை நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அந்த காற்றினுடைய தன்மையையும் வர்ணத்தையும் குணத்தையும் எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிற வரைக்கும் நம்ம அரும்பாடுபட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். பயிற்சி வகுப்புகளில் அதை ப்ரூஃப் பண்ணியும் காட்டுறோம். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, பிரம்மாங்கிறதுக்கு கோவில்களில் போய் அர்ச்சனை பண்றதை விட பிரம்மான்னா யாரு, நமக்குள்ளார என்னவா இருக்கிறன்னு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணிட்டீங்கன்னா இப்படி சொடக்கு வச்சு நம்ம வாழ்க்கையில எதையும் சாதிச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான். குருவே சரணம்.